வணக்கம். நாம் இந்த பதிவில் காண இருப்பது திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவிலை பற்றிதான். வாழ்வில் ஒரு முறையாவது நாம் சென்று தரிசிக்க வேண்டிய சிவஸ்தலம் திரு உத்திரகோசமங்கை. திரு உத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவில் உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய கோவில் என போற்றி புகழப்படும் சிவபெருமான் வீற்றிருக்கும் புனித ஸ்தலங்களில் ஒன்றான உத்திரகோசமங்கை. மதுரை ராமநாதபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் பரமக்குடி, சத்திரக்குடி முதலியவற்றை தாண்டி, அதாவது ராமநாதபுரத்திற்கு பத்து கிலோமீட்டர் முன்பாகவே வலப்புறமாக பிரிந்து செல்லும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் சென்று உத்திரகோசமங்கை இருப்புப்பாதை சந்திக்கடவை தாண்டி ஏழு கிலோமீட்டர் சென்றால் இத்தலத்தை அடையலாம். சாலை பிரியுமிடத்தில் கோயில் பெயர் பலகை உள்ளது. கோயில் வரை வாகனங்கள் செல்லும். ஆண்டவனின் அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோவிலின் பெருமையும் சிறப்பும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையானை நினைத்தாலே முக்தி என்பார்கள். இங்கே உத்திரகோசமங்கை மண்ணை மிதித்தாலே முக்தி. ஆரறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆரறிவார் இவர் அகலமும் நீளமும், பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்று அதன் வேறறியாமல் விளம்புகின்றேனே. இதுவே உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயில் என நம்பப்படுகிறது. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக உள்ளது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம். சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேதாகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இதுவாகும். உத்திரன் பிளஸ் கோசம் பிளஸ் மங்கை, அதுவே உத்திரகோச மங்கை. உத்திரம் என்றால் ருத்திரன், மங்கைக்கு உத்திரன் உபதேசம் செய்த இடம் ஆதலால் இந்த இடம் உத்திரகோச மங்கை என்றானது. இத்தல மூலவர் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர்.
இங்கு மூன்று மூர்த்தங்கள் மங்களேஸ்வரர், மங்களேஸ்வரி, ஆடல்வல்லான். மூர்த்தியும் இங்கே மரகத பச்சை. நடராசர் மரகத பச்சையில் இருப்பார். தீர்த்தமும் இங்கே பச்சை, விருட்சமும் இங்கே பச்சை. என்ன ஒரு ஒற்றுமை பாருங்கள். மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒன்று. கோவிலின் தொன்மை நம்மை வியக்க வைக்கிறது. மகாபாரத போர் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்துள்ளது. கிமு மூவாயிரத்தி நூறு அப்போதுதான் பரிஷித்து மகராசன் காலத்தில் கலிகாலம் பிறந்தது. அந்த காலத்தில் இந்த கோவில் இருந்திருக்கிறது. அதற்கும் முந்தியது இராமாயண காலம். லங்கேஸ்வரன் ராவணன் இங்கே வந்து வணங்கி சென்றிருக்கின்றான். இங்குள்ள மங்களேஸ்வரர் மண்டோதரிக்கு அருளியவர். உலகிலேயே மிகச்சிறந்த சிவபக்தனை தான் திருமணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாள் மண்டோதரி. இதனால் அவளுக்கு நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்தது. பின்பு இத்தல ஈசனையும் அம்பாளையும் மண்டோதரி வழிபட்டாள். அதன் பிறகே இலங்கை வேந்தன் ராவணனை கரம் பிடித்தாள். மேலும் ராவணன் மண்டோதரி திருமணம் இஸ்தலத்திலேயே நடைபெற்றது என்று கூறப்படுகிறது. இங்குள்ள அர்ச்சகர் கூற்றுப்படி ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் நடந்த திருமணமே மங்களேஸ்வரர் சன்னதியில்தான் நடந்ததாம். மங்களேஸ்வரரே அதை முன்னின்று நடத்தியதாகவும் நம்பப்படுகிறது. ராவணனைப் போல சிவபக்தனை பார்க்கவே முடியாது. இந்த ஊர் மங்களேஸ்வரராகிய சிவபெருமான் ராவணன் கையில் பால சிவனாக தவழ்ந்த கதையும் ஒன்று உண்டு. ஆக அவன் காலத்திலும் இந்த கோவில் இருந்திருக்கிறது. வலை வீசி விளையாண்ட படலம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று கேட்பதை விட ஏ பி நாகராசனின் திருவிளையாடல் சினிமா படம் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் உங்களுக்கு நன்றாக விளங்கும். அதில் வரும் கடைசி கதைதான் இந்த வலைவீசி விளையாண்ட படலம். அது நிகழ்ந்த இடம் வேறெங்கும் இல்லை, இந்த பூமியில்தான். திரு உத்தரகோச மங்கை.
கடல் இருந்தது. இப்போது அதே கடல் பின்வாங்கி ஏர்வாடி பக்கம் போய்விட்டது. இங்குதான் ஈசன் வலைவாணனாக உருவெடுத்து வந்து சுறாவை அடக்கினார். அவர் மணந்து கொண்ட மீனவ பெண்தான் தாயார் மங்களேஸ்வரி. இப்போது நமக்கு அருள் பாலிக்கும் அம்மன். அவளுக்கு இறைவன் ஆனந்த தாண்டவத்தை அறையில் ஆடி காட்டினார். பிரணவ மந்திரத்தின் பெரு பொருளை உபதேசமும் செய்தார். உத்திரம் என்பது உபதேசம், கோசம் என்பது ரகசியம், அதாவது பிரணவ மந்திரம். மங்கைக்கு உபதேசித்ததால் இந்த இடம் உத்திரகோச மங்கை ஆனது. இதுதான் கோவில் உருவான வரலாறு. திருஉத்திரகோசமங்கை மங்களநாதர் மங்களநாயகி திருக்கோவில் விவரங்கள். இறைவனின் பெயர் மங்களேஸ்வரர், மங்களநாதர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளயாகேஸ்வரர். இறைவியின் பெயர் மங்களேஸ்வரி, மங்களாம்பிகை, சுந்தரநாயகி. தலமரம் இலந்தை, தீர்த்தம் அக்னி தீர்த்தம். வழிபட்டோர் மாணிக்க வாசகப் பெருமான், வேதவியாசர், காகபுஜண்ட ரிஷி, மிருகண்டு முனிவர், வாணாசுரன். கோவில் அமைப்பு. முதல் பிரகாரத்தின் வாயு மூலையில் தனது தேவியாருடன் முருகப்பெருமான் நின்ற கோலத்திலும், இரண்டாம் பிரகாரத்தின் வாயு மூலையில் ஆறு திருமுகம் பன்னிரு கைகளுடன் இரு தேவியர் சூழ மயில் மீது அமர்ந்த கோலத்திலும் காட்சி தருகிறார். ஆலயத்தின் முகப்பில் இரு கோபுரங்கள் உள்ளன. வலதுபுறம் உள்ள கோபுரம் ஏழு நிலைகளுடன் எழிலாக தோற்றம் கொண்டுள்ளது. மேலும் பொதுவாக எந்த சிவாலயங்களிலும் பூக்களை சாத்தி வழிபடும்போது சாபம் பெற்ற ஒரு பூவை மட்டும் ஒதுக்கி விடுவார்கள். அதுதான் தாளம்பூ. ஏனென்றால் நான்முகன் முடிக்கண்டதாய் பொய் சொன்ன அதே பூ நான்முகனுக்கு வழிபாடு அற்றுப்போனது போல் சிவலிங்கத்தின் மேல் சாத்தப்படும் உரிமையை இழந்த அதே பூ இங்கு மட்டும் தாளம்பூ சாத்தும் வழக்கம் அற்றுப்போகாமல் இன்றும் தொடர்கிறது. பொய் உரைத்தோர்களையும் மங்களேஸ்வரர் மன்னிப்பார் என்பதை காட்ட மட்டுமல்ல, பிரமனும் பெருமாளும் அடிமுடி தேடியது எந்த யுகம், அதற்கும் முன்னே இந்த கோவில் இருந்திருக்கிறது என அதன் தொன்மையை காட்டவும் தான். இடதுபுறம் உள்ள கோபுரம் மொட்டையாக காணப்படுகிறது.
Vibhuti Veda நண்பர்கள் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். இதனுடைய அடுத்த பாகம் அடுத்த காணொளியில் காணலாம். ஓம் நம சிவாய.